Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை அச்சு பயன்படுத்தி நல்ல ஒரு சாஃப்டான டேஸ்டியான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை அச்சு எதுவும் இல்லாமல் வாழை இலையில் நம்ம எப்படி ஈஸியாக கொழுக்கட்டை செய்கிறதுன்ற வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். கொழுக்கட்டையோட மேல் மாவு இப்போ ரெடி பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் திருவிட்டு நான் வந்து பேனில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். தேங்காவை வறுத்து எடுத்த பேன்லேயே நம்ம வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், நமக்கு பாகுபதம் பார்க்க தேவையில்லை. நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின வெல்லத்தை பேனில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு
நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருந்தேன். நான் நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஃபைன் பவுடர் அரைக்காமல் கோர்ஸாக அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ இதுவும் நான் இது கூடவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா கெட்டியான பதமாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். சின்ன பால்ஸாக நம்ம எடுத்து நம்மளுடைய இந்த கட்டை விரல்களால் இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தால் நமக்கு ஒரு கப் ஷேப் கிடைக்கும். அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு நம்ம அந்த கார்னர்ஸை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த பூரணம் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நம்ம கையில் எப்படி கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்தது நம்ம வந்து மோதக அச்சு வச்சு நம்ம வந்து எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு மாவு எடுத்திருக்கேன். இதை உள்ளே நம்ம வந்து நல்லா இன்செர்ட் பண்ணிக்கலாம். அச்சுக்குள்ளே நான் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருந்தேன். இந்த மாவை உள்ளே நுழைச்சிட்டு நம்ம வந்து நல்லா அந்த ஓரத்தை நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஷேப் கிடைக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பூரணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மோதகம் ஷேப் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. மாவு பாருங்கள், நமக்கு மோதக அச்சில் வந்து ஒட்டாமல் வருது. இட்லி பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை வச்சு நம்ம வந்து பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்து செஞ்சுருக்கோம். மறக்காமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் பூரண கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.